ரீத்தாவுக்காக புது மெட்டி வாங்குறதுக்காக தாங்க வந்திருக்கோம். என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, ரீத்தாவுக்கு இப்போ 9 மாசம் ஸ்டார்ட் ஆக போகுது. ரீத்தா வந்து பாத்தீங்கன்னா, என்னோட வளகாப்புக்கு நான் புது மெட்டி போட்டுக்கிறேன், எனக்கு வாங்கி கொடு வாசு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரீத்தா முக்கியமா மெட்டி கேட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரெக்னன்சி டைம்ல கால் விரலாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாயிடுச்சு. சோ பழைய மெட்டி கொஞ்சம் டைட்டா இருக்கு. சோ வந்து புதுசா வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி தாங்க கேட்டாங்க. இந்த மாதிரி டைம்ல காலு கை விரலாம் கொஞ்சம் பெருசாகுமா, கொஞ்சம் ஊறி போன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த டைம்ல இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குமா நடக்காது அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே ரீத்தா வாங்கிக்கோ, சிரமப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீத்தாவுக்காக புது மெட்டி வாங்கி கொடுத்துட்டாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சோ ரீத்தாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைன் அழகா சூஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. ஓகே, வளகாப்பு எப்ப அப்படிங்கிற விஷயத்த கூடி சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கான நாள் வந்துருச்சு. ஆயுத பூஜை வந்தனால ப்ரௌனி ஆர்டர்ஸ் எல்லாம் எடுக்க முடியலங்க. யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம், இனிமேட்டு ஆர்டர்ஸ் அதிகமா எடுக்கலாம்னு தான் சொல்லியிருக்கோம். ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். ஆயுத பூஜை முன்னிட்டு ப்ரௌனி பால் ஆஃபர் கொடுத்துட்டு தான் இருக்கோம். சோ நம்ம கிட்ட ப்ரௌனி வாங்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே ஃப்ரீ டெலிவரி, ப்ரௌனி பாலும் ஃப்ரீங்க. அது இல்லாம 500 பாக்ஸ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வந்துரும், ஃப்ரீ டெலிவரி வந்துரும், ப்ரௌனி பால் ஃப்ரீயா வந்துரும். இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.